எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Digital Bharathi. So T N P S C Group four எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப உதவியாக இருக்கும். நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருக்கீங்க அப்படின்னா, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் GENERAL TAMIL படிக்க போகிறேன் அப்படின்னா ரொம்ப உதவியாக இருக்கும். குரூப் டூ படிக்கிறவங்களுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இதில் இந்த வீடியோவில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வந்து ரொம்ப முக்கியமானது. குரூப் ஃபோரோடைய போஸ்ட் நீங்கள் வாங்குறீங்களா இல்லையா அப்படின்றத முடிவு பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியது. ஸோ அதில் நம்ம ஸ்டாண்டர்ட் வைஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அட்டை டு அட்டை நீங்கள் கண்டிப்பாக படிச்சே ஆகணும். அப்படி படித்தா மட்டும்தான் உங்களால் ஒரு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு அப்படின்றத எடுக்க முடியும். தமிழில் நம்ம கண்டிப்பாக நூறுக்கு நூறு எடுக்க முடியும். ஆனால் ஜிஎஸ்சில் எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு எடுக்க முடியுமானா கண்டிப்பாக முடியவே முடியாது. கொஸ்டின் செட்டருக்கே எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு எடுக்க முடியாது. போன வருஷம் ஃபர்ஸ்ட் மார்க்கே ஒன் எயிட்டி சிக்ஸ் தாங்க, பதினாலு மார்க் விட்டுருக்குறாங்க. அவர் கூட தொண்ணூற்றி ஒம்பது போட்டிருந்தார் தமிழில். ஸோ ஜிஎஸ் எப்படி வேணாலும் கேட்கலாம். சயின்ஸில் அவங்க விளாண்டாங்க அப்படின்னா நம்மளால் கண்டே பிடிக்க முடியாத மாதிரி கண்ணாமூச்சி விளையாடுவாங்க. ஓகே, ஸோ ஜென்ரல் தமிழில் ஆறாம் வகுப்பு எல்லோரும் புதிய புத்தகத்தை நம்ம கண்டிப்பாக படிப்போம். எல்லோரும் கட்டாயமாக படிக்க வேண்டியது. எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேலே வினாக்கள் வந்து புதிய புத்தகத்துலேருந்து தான் கேட்குறாங்க. ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கிறது. அது குறிப்பாக ஒன்பதாவது பத்தாவது ரொம்ப முக்கியமானது. ஸோ OLD BOOK முக்கியமாக அப்படின்னா OLD BOOK படித்தா மட்டும்தான் வேலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்குது. போன வருஷம் எல்லாரும் பண்ண தப்பு, புது புக்கை மட்டும் படிச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் பழைய புக்கிலேருந்து கேள்விகள் கேட்டாங்க. நம்மளுடைய சிலபஸே பழைய ஸ்கூல் புக்கு பேஸ் பண்ணி தான் செட் பண்ணியிருப்பாங்க. அதனால் ரெண்டு புக்கும் கொஸ்டின் செட்டர் கையில் இருக்கும். ஸோ அதிலிருந்து அவங்க கொஸ்டின் எடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நாங்கள் நிறைய டெஸ்டிங் நடக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் வந்து கண்டிப்பாக கவர் பண்ணணும் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து யூனிட் டெஸ்ட்டாக கவர் பண்ணியிருப்போம். ஸோ அதில் இந்த பாட்டு பழைய ஆறாம் வகுப்பு புத்தகம் முழுவதும் அப்படின்ற ஒரு பாட்டு இருக்குது. இதில் நாற்பது கேள்விகள் இந்த கொஸ்டின் பேப்பரில் இருக்குங்க. ஸோ அந்த நாற்பது கேள்விகளை நீங்கள் இப்போ படிக்கிறீங்க, இப்போ நாங்கள் சொல்லித்தர வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா, ஏற்கனவே நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரஷ்அப் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை இப்போ தான் நான் படிக்கவே ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஒரு நல்ல அறிமுக வகுப்பாக இருக்கும். சரிங்களா? ஓகே, ஸோ இப்போ இந்த டைரக்ட் கொஸ்டின். சரிங்களா? ஸோ நாங்கள் எப்பயுமே ஜிஎஸ்க்கு பைலிங்குவலாக தான் கொஸ்டின் செட் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி ஃபேக்சுவலாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்து one one and two correct, three correct, so அது மாதிரி தான் இருக்கும். மோஸ்ட்லி அது மாதிரி தான் கொஸ்டின் செட் பண்ணுவோம். TNPSC யில் என்ன ஸ்டாண்டர்டில் கேட்பாங்களோ அதே ஸ்டாண்டர்டில் இருக்கும். குரூப் ஃபோருக்கு அவ்வளோ கடினமாக நம்ம எதிர்பார்க்கணுமா அப்படின்னா அப்படிலாம் எதிர்க்க எதிர்பார்க்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. ஓகே, ஓரளவு நார்மலாகவே இதுக்கான கேள்விகள் அப்படின்றது செட் பண்ணி நம்ம படித்தாவே போதுங்க. ஓகே.